அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் அரை கப் பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். கால் கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பெரிய எலுமிச்சை அளவு புளி ஊற போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாடை எடுத்து அதில் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து அதையும் அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம வேக வச்சுருந்த பருப்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். இப்போ இதில் உள்ள தண்ணீரை நம்ம தனியாக வடித்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஆப்பை பயிரும் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அதை அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணி அதையும் இந்த புளிக்கரைசலில் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. rasam எப்போதுமே தண்ணியாக தான் இருக்கும். அதனால் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரசத்தில் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு பார்த்துக்கங்க. உப்பு போதுமாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. எனக்கு பத்தலை, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த இலை எங்கள் ஊரில் மின்னலைன்னு சொல்லுவாங்க. சில பேர் இதை முள்ளலைன்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு எனக்கு சரியான நேம் தெரியலை. இந்த இலை ரசத்தில் போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை நான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போது ரசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம rasam ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ரசத்தை தாளிச்சிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஒரு ரெண்டு கரண்டி விட்டுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாறு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து கறிவடகம் இருந்தால் கறிவடகம் போட்டு தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட கறிவடகம் இல்லை, அதனால வெங்காயம், பூண்டு, வெந்தயம் போட்டு நான் தாளிக்கிறேன். உங்கள்கிட்ட கறிவடகம் இருந்தால் கறிவடகம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை இதில் சேர்த்துக்கலாம். rasam எப்போதுமே கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த rasam கொதிச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம ஒரு மூடி போட்டு ரசத்தை நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், rasam ரொம்ப சூப்பராக கொதித்து வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.